வணக்கம் மக்களே. இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா, இது வந்து இதுக்கு பேர் வந்து மஜ்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை திவானி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா, சவுதி அரேபியாவில் வந்து நிறையா வீடுகளில் அந்த வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூம் எதுக்காக அப்படின்னா, இப்போ குளிர்காலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, குளிர்காலத்தில் வந்து நல்லா வந்து தீ போட்டு, இப்போ வீட்டுக்குள்ளே தீ போட்டோம்னா வந்து புகையெல்லாம் இருக்கும், அதுக்குன்னு தனியாக இது பண்ணணும். இது ஆனால் இது வந்து எப்படின்னா, இது தனியாக வீட்டை விட்டு தனியாக இருந்துச்சு. இது இந்த ரூமு, இதுக்கு பேர் திவானி, வீட்டை விட்டு தனியாக இருந்துச்சு. நம்ம முதலாளி அம்மா வந்து ஒரு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாங்க. இப்போ போகும்போது வெயிட்டிங் அங்கே வந்து கிடக்க இருக்கணும், 1 மணி நேரம், 2 மணி நேரம், அந்த 3 மணி நேரத்துக்கு மேலே வந்து வெயிட்டிங்கில் இருக்கணும். அப்போ முதலாளி அம்மா சொன்னாங்க, வெளியில் வண்டியில் இருந்தால் வந்து குளிராக இருக்கும், இப்போ என் ஃப்ரெண்டோட திவானி இருக்குது, அந்த திவானி ஓப்பனில் தான் இருக்குது, நீ போய் உள்ளே உட்காந்துக்க அப்படின்னாப்புல. அதோட நானும் முதலாளி அம்மாவோட தங்கச்சி, அவங்க டிரைவர் ஒருத்தர் அவர் வந்தாலும் வந்து இந்தோனேஷியாவை சேர்ந்தவன். 2 பேரையும் வந்து நீங்கள் போய் உள்ளே உட்காருங்க, அங்கே வந்து டீ காஃபி இருக்குது, அங்கே போய் டீ காஃபி குடிச்சிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உள்ளே உட்காந்துருந்தோம். உள்ளே போனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது அந்த பழைய காலத்து செட்டப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா, அந்த காஃபி வந்து ஊற்றி கொடுக்குறது. ஆமாம், அது உள்ளே போய் நாங்களும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். உள்ளே ஃபுல்லாக வித்தியாசமாக வந்து இருந்துச்சு. இது பார்த்திங்களா, இதில் வந்து தீ போட்டு இதில் நல்லா குளிர் காஞ்சிக்கிட்டு இந்த புகை வந்து அப்படியே உள்ளே கூடி போய் இப்படி வெளியில் போயிடும். ஆமாம், அதோட ஃபுல்லாக வீடியோ எடுத்தோம். நானும் அவனும் பார்த்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இந்த குடுவையெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அந்த சுரக்கா குடுவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரிஜினல் அந்த குடுவை. அதை அப்படியே ஃபுல்லாக நானும் வீடியோ எடுத்தேன். இந்த மாதிரி தொங்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்னதாக அது பேப்பர் மாதிரி, அது வந்து லெதர், ஒரிஜினல் லெதர் வந்து அது ஒரு டிசைனாக இருக்குது. ஆமாம், இந்த முதலாளி அம்மா ஃப்ரெண்டோட அரபி வந்து வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் பழமையான இதை ரசிப்பவர் போல். ஃபுல்லாக அந்த பழங்காலத்து ரேடியா இருக்குது பார்த்தீங்களா, பழங்காலத்து ரேடியா, பழங்காலத்து ஃபோட்டோக்கள், அந்த வயலின் வாசிக்கிறது, ஃபுல்லாக எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்துச்சு நிறையா. அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெயின் விட்ருப்பாங்கள்ல சவுதி அரேபியாவில், அந்த ட்ரெயினோட ஃபோட்டோ, அப்புறம் மன்னரோட ஃபோட்டோஸு, அந்த தண்டவாளங்கள், இதெல்லாம் வந்து ஃபோட்டோஸாக அப்படியே ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தார். ஒருவேளை ஒரு மன்னருக்கு வீட்டில் வேலை எதுவும் பார்த்தாரா இல்லை என்னன்னு தெரியலை. அப்புறம் அப்படியே மேலே பார்த்தோம்னா வந்து கீரி புள்ள. டக்குன்னு பார்க்கும்போது வாயை பொளந்துக்கிட்டு பல்லுலாம் இருந்துச்சா, கீரி புள்ள ஷாக் ஆகிட்டேன் நான், என்னடா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது வந்து அந்த தோல் எல்லாமே ஒரிஜினல் தோல் பல் எல்லாமே உள்ளே உள்ளது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பஞ்சு உள்ளே வச்சு வச்சுருக்காங்க அப்படியே ஒரிஜினாலிட்டியாக. அந்த பார்த்தீங்களா மேலே ஃபுல்லாக நம்ம ஊரில் பழங்காலத்தில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த அந்த விளக்கு, மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கிறது அந்த விளக்கு இது. அதுக்கப்புறம் நிறையா இருந்துச்சு. இந்த பழைய காலத்து அயன் பாக்ஸு, கறிக்கட்டையெல்லாம் போட்டு இது பண்ணுவோம்ல அயன் பாக்ஸ், அந்த மாதிரி செட்டப்பு அது ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி வந்து சேரெல்லாம் இருக்காது, சும்மா ஒரு சில ஒரு சோஃபா தான் இருந்துச்சு. மற்றதெல்லாம் கீழே உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். எல்லாம் அழகாக சம்மணம் போட்டு சைடில் கை வைக்கிறதுக்கு மாதிரி அந்த மர்க்கான்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த இது அதெல்லாம் இருந்துச்சு. இது ஃபுல்லாக வந்து பெயிண்டிங், ஃபுல்லாக பெயிண்டிங் வச்சுருந்தாங்க. ஆமாம். அதுக்கப்புறமா வந்து எப்படின்னா அந்த பழைய காலத்தில் உள்ள பேட்ரி போட்டால் சின்னதாக ஒரு ஃபேன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபேனு முதற்கொண்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கத்தி, அந்த லெதர் இப்போ உள்ளே போட்டு வந்து கத்தி, அந்த கத்தியோட உரை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சின்ன விசிறி, சின்ன தட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் பழைய மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த ஃபேனு இதுக்கெல்லாம் பார்த்தீங்களா, அது எல்லாம் வந்து கத்தி வைக்கிறதுக்குள்ள உரை, அந்த லெதர் உரை இதெல்லாம் ஃபுல்லாக. அதோட ஃபுல்லாக நான் அப்படியே வீடியோ ஃபுல்லாக பார்த்து எடுத்துகிட்டே இருந்தேன். நிறையா வந்து இங்கே வந்து இந்த ஸ்டார்டிங்கில் உள்ள கொக்கோ கோலா பெப்சியோட அந்த லோகோ போட்ட பழைய ஸ்டார்டிங்கில் போட்டதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பழைய காலத்தில் உள்ள அந்த கூல்ட்ரிங்க்ஸ் உள்ள பாட்டிலு இந்த மாதிரி. அதோட வீடியோ ஃபுல்லாக நம்மளும் சுற்றி வரைக்கும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதோட நானும் இந்தோனேஷியாக்காரனும் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமாம், அவனுக்கு இந்த நம்ம சினிமா ஆக்ட்ரஸ்லாம் நிறைய பேர் சொன்னான், தமன்னா அதெல்லாம் சொல்லி தெரிஞ்சான். தமன்னா தெரியுமா தமன்னா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தான். அதோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி அம்மாவும் ஃபோன் பண்ணிட்டாங்க, கிளம்புங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள் வண்டி அப்படின்னு. சரி ஓகே, கடைசியாக கொஞ்சமாக ஒரு டீயை குடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போன மக்களே. ஆமாம், இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். ஓகே, பாய் மக்களே.